அண்ணன் செங்கோட்டையன் விரும்பினால் சந்திப்பேன். இது ஏற்கனவே இந்த கருத்துக்கு நான் பதில் சொல்லுறேன்.
அந்த ரெக்வஸ்டையும்
அது ஒரு நல்ல கருத்து தான். அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது யார்?
இந்த மாதிரி ஒரு கருத்து
நீ சொல்லுங்கம்மா, யார் சொல்லணும்?
எடப்பாடி பழனிசாமி.
ஆ, அவர்கிட்ட அவர்கிட்ட கேளுங்க.
Taste Daily. Taste the Daily.
ஆ,
Sengottaiyan அவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. திரு செங்கோட்டையன்.
அவர் மாண்புமிகு அண்ணன் செங்கோட்டையன் விரும்பினால் சந்திப்பேன்.
சார் இப்போ
சார், டிடிவி தினகரன் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் திருப்பியும் மறுபடியும் சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமியை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களுடைய அந்த ரெக்வஸ்டையும்
ஆ, இது ஏற்கனவே இந்த கருத்துக்கு நான் பதில் சொல்லுறேன். அது ஒரு நல்ல கருத்து தான். ம்,
சார் இப்போ தொடர்ந்து திமுக தரப்புன்னு சொல்றது அமித்ஷா அவங்க தான் வழி நடத்திட்டு இருக்காங்க. பாஜக தரப்புல இருந்து தான் எல்லா கட்டளைகளும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு.
அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது யார்?
இப்போ
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்க அதுல இருந்து முக்கியமான தலைவரா இருந்திருக்கீங்க இல்லையா?
இல்லை, அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது யார்?
இந்த மாதிரி ஒரு கருத்து
நீ சொல்லுங்கம்மா, யார் சொல்லணும்?
எடப்பாடி பழனிசாமி.
ஆ, அவர்கிட்ட அவர்கிட்ட கேளுங்க.
எல்லாரும் எப்போ சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது? நீங்களும் டிடிவி தினகரன் சாரும் செங்கோட்டையன் அவர்களும் சசிகலா அவர்களும் எல்லாரும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு.
சுபாஷ், உங்களோட சொ முதல்ல சொல்லிட்டு தான் சந்திப்பேன். உங்களுக்கே நல்லா தெரியும். வாங்க, கண்டிப்பாக உனக்கு வாழ்க்கை. என்ன சுபாஷ், நல்லா இருக்கீங்களா? ஆ,
செங்கோட்டையன் அவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. திரு செங்கோட்டையன்.
அவர் மாண்புமிகு அண்ணன் செங்கோட்டையன் விரும்பினால் சந்திப்பேன்.
சார், டிடிவி தினகரன் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் திருப்பியும் மறுபடியும் சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமியை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு
இப்போ
ஆ,
சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களுடைய அந்த ரெக்வஸ்டையும்.
இது ஏற்கனவே இந்த கருத்துக்கு நான் பதில் சொல்லுறேன். அது ஒரு நல்ல கருத்து தான். ம்,
சார் இப்போ தொடர்ந்து திமுக தரப்புன்னு சொல்றது அமித்ஷா அவங்க தான் வழி நடத்திட்டு இருக்காங்க. பாஜக தரப்புல இருந்து தான் எல்லா கட்டளைகளும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு.
அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது யார்?
இப்போ
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்க அதுல இருந்து முக்கியமான தலைவரா இருந்திருக்கீங்க இல்லையா?
இல்லை, அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது யார்?
இந்த மாதிரி ஒரு கருத்து
நீ சொல்லுங்கம்மா, யார் சொல்லணும்?
எடப்பாடி பழனிசாமி.
ஆ, அவர்கிட்ட அவர்கிட்ட கேளுங்க.
எல்லாரும் எப்போ சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது? நீங்களும் டிடிவி தினகரன் சாரும் செங்கோட்டையன் அவர்களும் சசிகலா அவர்களும் எல்லாரும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு.
சுபாஷ், உங்களோட சொ முதல்ல சொல்லிட்டு தான் சந்திப்பேன். உங்களுக்கே நல்லா தெரியும். வாங்க, கண்டிப்பாக உனக்கு வாழ்க்கை. என்ன சுபாஷ், நல்லா இருக்கீங்களா?
Taste Daily. Taste the Daily.